பாவக்காய் வச்சு இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை பாவக்காவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கிலோ பாவக்காவை வாங்கி வச்சுட்டு இப்போவே எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடு அப்படின்னு கேட்பாங்க. இப்படி நம்ம பாவக்காவை செஞ்சு சாப்பிட்டோன்னா நம்ம நாக்கும் பாவக்காய்க்கே அடிமையாயிடும். இது வரைக்கும் கசப்பு அப்படின்னு பாவக்காவை ஒதுக்கி வச்சிருவங்க கூட இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதுக்காக நம்ம நாலு பாவக்காய் எடுத்துக்கலாம். நாலு பாவக்காவையும் முதல் நாள் தண்ணியில் கழுவி எடுத்துக்கிறேன். ரெண்டு முறை தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு இப்போ நம்ம உள்ளே இந்த மாதிரி கட் பண்ணி பார்த்தோன்னா அதோட விதைகள் ரொம்ப வெளைஞ்சு போய் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதை எடுத்துகிட்டு சமைக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு வேளை பிஞ்சு காயாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம எடுக்காமல் அப்படியே கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாவக்காய்க்கு உள்ள பஞ்சு மாதிரி ஒரு பகுதி இருக்கும், அதையெல்லாம் நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த விதைகளை மட்டும் நம்ம எடுத்து தூர போட்டால் போதும். அதுவும் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா மட்டும் நம்ம தூர போட்டால் போதும். இப்போ பாவக்காவை இதே போல் நீள வாக்கில் கொஞ்சம் கெட்டியாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப மெலிசாக கட் பண்ண வேண்டாம். இதுக்காக நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பாவக்காய் எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரெஷர் குக்கரில் செய்ய போகிறேன். உங்களுக்கு கடாயில் செய்யணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் கடாயில் கூட தாராளமாக செஞ்சுக்கலாம். இப்போது ரெண்டு ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காஞ்சி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பாவக்காய் எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துட்டு ஒரு முறை இதே போல் வறுத்து விட்டுக்கலாம். இப்போவே பாவக்காய் முழுசாக நமக்கு வேகணும் அப்படியெல்லாம் கிடையாது. பாவக்காய் வெந்துட்டு இருக்கும்போதே இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக அந்த மாதிரி தூவி விட்டோம்னா பாவக்காய் சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். நான் இப்போ தீயை ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் இந்த மாதிரி ஒரு நிமிஷம் வதக்கி விட்டாவே போதும். இந்த மாதிரி நல்லா நிறம் மாறி வந்துடும். முழுசாக பாவக்காய் இன்னும் வேகலை, ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் மட்டும்தான் வெந்திருக்கு. இப்போ நம்ம வெந்திருக்கக்கூடிய இந்த பாவக்காய் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து தனியாக மாற்றி வச்சிடலாம். உங்களுக்கு பாவக்காவை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி சமைக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ரொம்ப மெலிசாக கட் பண்ணாமல் கொஞ்சம் கெட்டியாக நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பாவக்காயும் ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம அப்படியே சேர்த்துட்டு இதே எண்ணெயிலேயே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் இதே எண்ணெயிலேயே வறுத்து விட்டுக்கிறேன். இந்த எண்ணெயே எனக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு, அதனால் நான் எக்ஸ்ட்ரா எதுவுமே எண்ணெய் சேர்த்துக்கல. முதல்ல பாவக்காய் வதக்கிறதுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தேன் ஒரு நிமிஷத்துக்கு. இப்போ இந்த வெங்காயத்தை வதக்கிறதுக்கு ஒரு அரை நிமிஷம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். வெங்காயமும் நல்லா சூப்பராக கொஞ்சம் நிறம் மாறி வதங்கி கிடச்சிருக்கு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டாம், இது நல்லா சூடாக இருக்குது, அதனால சீக்கிரமாக வதங்கவும் செய்யும், அதோட பச்சை வாசனையும் சீக்கிரமாக போயிடும். இப்போது மூணு தக்காளி பழங்கள், மீடியம் சைஸ் இருக்கக்கூடிய மூணு தக்காளி பழங்கள் எடுத்துக்கிறேன். இப்போது தக்காளி பழங்களையும் நம்ம இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி பழங்கள் கொஞ்சம் நமக்கு வெந்து வந்திருக்கு. ரொம்ப மசிஞ்சு வேகணும் அப்படிலாம் கிடையாது. ஓரளவுக்கு நமக்கு தக்காளி பழங்கள் இந்த மாதிரி நமக்கு வதங்கி கிடச்சாவே போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு முறை இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம பாவக்காலையும் உப்பு சேர்த்துருந்தோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்கணும். பாவக்காவை இந்த மாதிரி செய்யும்போது நல்ல வாசனையாக இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். இது வரைக்கும் பாவக்காவை கசப்புன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாப்பிடாம ஒதுக்கி கூட வைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக அடுத்த முறை உங்கள் கையில் பாவக்காய் வாங்கி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், கொஞ்சம் கூட கசப்பும் அடிக்காது. ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுக்கக்கூடிய பாவக்காய் அதை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூனுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். புளிப்பு கம்மியாக இருக்கக்கூடிய தயிர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய தயிர் சேர்த்துறீங்க அப்படின்னா தக்காளி பழங்களோட அளவை கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாவக்காய் எல்லாமே ஏற்கனவே கொஞ்சமாக வெந்து தான் இருந்தது. இது கூட நம்ம சேர்த்துக்கும் போது இன்னும் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வெந்திருக்கும். தக்காளி பழங்களும் நல்லா நமக்கு மசிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூனுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஸ்பூன் தனியாத்தூளும் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூனுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம செய்யக்கூடாது சோறுக்கு மட்டும் கிடையாதுங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படின்னு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடக்கூடிய அளவில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பராக வதங்கி வந்திருக்கு. பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்து அரை கப்பளவு தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்து அதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். வறுக்காத வேர்க்கடலையாக இருந்துச்சுன்னா வறுத்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி, புளியோட அளவு ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கணும், ரொம்ப அதிகமாக வேண்டாம். நம்ம சேர்த்துக்கக்கூடிய தக்காளி பழம், தயிர் இதுலேருந்து கூட நமக்கு புளிப்பு வரும். அதனால் புளி சேர்க்கும்போது கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துட்டு இதே போல் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வேர்க்கடலையும் நம்ம அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஏன்னா வேர்க்கடலை நம்ம சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கெட்டி ஆகிட்டே வரும். அதனால் வேர்க்கடலையோட அளவை கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு நம்ம இது கூட அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் நம்ம உடனடியாகவே சேர்த்துக்கலாம். நான் இந்த பேஸ்ட்டை ஊற்றிட்டு மிக்சி ஜாரில் ரெண்டு கப்பளவு தண்ணி சேர்த்து அதை கழுவி அப்படியே இதில் ஊற்றிட்டேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணியோட அளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வெந்து கிடைக்கும்போது இன்னும் இது கொஞ்சம் கெட்டியாகவே கிடைக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு இதே போல் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம குக்கரை மூடி போட்டு விட்டுடலாம். இதை நம்ம விசில் போட்டுடலாம். கரெக்டாக ஒரு விசில் தான் போடணும், நிறைய விசிலெல்லாம் போடக்கூடாது. அப்படி நிறைய விசில் போட்டிங்கன்னா அந்த பாவக்காய் இருக்கிற இடம் தெரியாமல் அழிஞ்சு போயிடும். அதனால் ஒரே ஒரு விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. நான் ஒரு விசில் தான் போட்டிருந்தேன். ஒரு விசில் போட்டாவே பாவக்காய் நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். ஆனால் பாவக்காய் எல்லாம் அப்படியே இருக்கும் அந்தந்த இடத்துல. நம்ம எடுத்து சாப்பிடும்போது கொஞ்சம் கூட கசக்கவும் செய்யாது. அந்த உப்பு காரம் எல்லாம் நல்லா ஏறி நல்ல வாசனையாகவும் இருக்கும்.
ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டியை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கரண்டி நல்லா சூடாக இருக்கும்போது அரை கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அது நல்லா பொட்டி வந்ததுக்கு அப்புறமா அரை ஸ்பூனுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளு சேர்த்துக்கும் போது சூப்பரான வாசனை கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். எள்ளு இல்லை அப்படின்னா நீங்கள் அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எள்ளு தான் அரை ஸ்பூனுக்கு சேர்த்துருந்தேன். அதுவும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அரை ஸ்பூனுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாய் தூளை நம்ம இந்த மாதிரி இதில் போட்டு தாளிக்கும் போது சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ அதே கரண்டி வச்சு நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கடைசியாக நம்ம இந்த மாதிரி தாளிப்பு கொடுத்து எடுக்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இது ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்கும் உண்மையாகவே. அதே கரண்டி வச்சு குழம்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு நிமிஷத்துக்கு கடைசியாக நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். உங்களுக்கு தண்ணி தேவைப்படுது அப்படின்னா முன்னாடியே நீங்கள் நல்லா தண்ணி விட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. கடைசியெல்லாம் நம்ம ஊற்ற வேண்டாங்க. நான் கொஞ்சம் திக்காகவே இதை எடுத்துக்கிறேன். கூட்டு மாதிரி வச்சு சாப்பிடும்போது எல்லாத்துக்குமே நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியான பாவக்காய் கூட்டு இது. அவ்வளோ வாசனையாக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். அப்படியே சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது இதுக்கு ஈடு இணை வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த பாவக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே எடுத்து கையில் இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அது கூடயே வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். மதியானம் லஞ்சுக்கு வேறு எதுவுமே வேணாம். இதுக்கு சைடிஷ் கூட நமக்கு தேவையில்லை. இது இருக்கக்கூடிய அந்த பாவக்காவை மட்டும் அப்படியே கையில் வச்சு பிசைஞ்சு அந்த சாதம் கூடவே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இப்படி வருது பாருங்கள் பாவக்காய் எவ்வளோ சாஃப்டாக. இந்த மாதிரி அதை பிசைஞ்சு அப்படியே போட்டு அப்படியே குழப்பி சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் பாவக்காய் இருந்துச்சுன்னா நாளைக்கே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பாவக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.